வணக்கம், நான் உங்கள் கோயில்பட்டி கணேஷ் மற்றும் E-VAHAN SEVAI team member. Karnataka ஸ்டேட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும். இந்த ஃபங்க்ஷன் அப்படின்னா 3 வருஷத்துக்கு ஒரு முறை இந்த கோயில் திருவிழா. இந்த கோயில் திருவிழா நேஷ்னல் ஹைவே 52ல் நடக்குது. ஸோ இதுக்கு வருகின்ற 11 to 19 national highway 52 road வந்து கம்ப்ளீட்டாக பிளாக்காக இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மற்றும் மேஜிஸ்ட்ரேட், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஐகே லக்ஷ்மி பிரியா அவங்க வந்து ஒரு சர்க்குலர் 3/2 ஃபெடரேஷன் ஆஃப் கர்நாடகா மற்றும் லோக்கல் லாரி அசோசியேஷன், அங்கே இருக்கக்கூடிய பஞ்சாயத், டிஸ்ட்ரிக்ட் சூப்பர்டன் எல்லாருக்குமே ஒரு சர்க்குலர் கொடுத்துருக்குறாங்க. 11/2/2026 டு 19/2/2026 இரவு வரைக்கும் அந்த சாலை கம்ப்ளீட்டாக வந்து கனரக வாகனம், லைட் வெஹிக்கிள் எதுவுமே போக முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால் மாற்று பாதை டைவர்ஷன் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 40,000 டு 45,000 வண்டிகள், பக்தர்கள் அந்த கோயிலுக்கு வருவாங்க. ஸோ இந்த கோயில் வந்து எல்லாப்பூர் கிராம் தேவ் ஜந்த்ரா. இது எங்கே இருக்குது அப்படின்னா உத்தரகண்டா டிஸ்ட்ரிக்ட் கர்வார் இந்த ஏரியாவில் நேஷ்னல் ஹைவே 52ல் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஆல்ரெடி ரோடு டைவர்ஷன் எல்லாமே வந்து போர்டு வச்சு டைவர்ஷன் கொடுக்குறாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டிலேருந்து இந்த ரோடு எங்கே அப்படின்னா அங்கோலா டு ஹுப்ளி இந்த ரோடில் இருக்குது. ஸோ இந்த ரோட்டில் வந்து டைவர்ஷன் கொடுத்துருக்குறாங்க. குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டிலேருந்து புல்லட் வெஹிக்கிள் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய சாலை. ஸோ இந்த டேங்கர் வண்டி, புல்லட் கேஸ் வண்டி வச்சுருக்கிறவங்க அதிகமாக இந்த சாலையை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக வருகின்ற 10ஆம் தேதி இரவு 12 மணி முதல் 19ஆம் தேதி இரவு வரைக்கும் அந்த சாலையை வந்து நம்ம பயன்படுத்த முடியாது. அதுக்கு மாற்று பாதை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை விசாரிச்சுட்டு அந்த சைடு ஓட்டக்கூடிய ஓட்டுநர்கள், லாரி உரிமையாளர்கள் அந்த பாதையில் அனுப்புங்க. ஏன்னா இந்த கோயிலோட ஃபங்க்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுக்கு ஒரு முறை தான் மிக சிறப்பாக நடக்கும். அது சாலை ஹைவேல இருக்கிறதுனால அந்த ரோடு கம்ப்ளீட்டாக வந்து பிளாக் பண்ணப்படும். சாலை ஓரம் ஃபுல்லாகவே வந்து கடைகள் வந்து போடப்படுறதுனால federation of Karnataka association president Thiru Naveen sir மற்றும் அவங்களோட அசோசியேஷன்லேருந்து தகவல் கொடுத்து கம்ப்ளீட்டாக இந்த ரோடு பிளாக்காக இருக்கும். ஸோ இந்த சைடு அதிகமாக தமிழ்நாடு புல்லட் வண்டிகள் வரும். அவங்கள வந்து இந்த தேதியில் மாற்றுப்பாதை வழியாக போக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே இந்த வீடியோ ஷேர் பண்ணி அந்த சைடு யூஸ் பண்ணுறவங்க எல்லாமே மாற்றிக்கோங்க அப்படிங்கிறத ஒரு சிறு வேண்டுகோளாக இந்த இடத்துல பதிவு பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.